அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஐந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. வகையற சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பது ஓர் ஆறு. வகையற சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பது ஓர் ஆறு. வகை அப்படின்னா கூறுபாடு, வகைனா கூறுபாடு. அற அப்படின்னா முழுக்க முழுக்க, சூழாது அப்படின்னா ஆராயாமல், எழுதல் மேற்செல்லுதல், பகைவரை அப்படின்னா எதிரிகளை, பாத்தி அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும் வளரும் நிலம். பாத்தின்னா என்ன? வளரும் நிலம். படுப்பது அப்படின்னா நிலைபெறச் செய்வது, ஓர் அப்படின்னா ஒரு, ஆறு அப்படின்னா நெறி. இதோடைய விளக்கம் பாருங்க. செயலின் வகைகளை எல்லாம் முற்ற எண்ணாமல் செய்ய தொடங்குதல் பகைவரை வளரும் பாத்தியில் நிலைபெறச் செய்வதொரு வழியாகும். மேற்சொன்ன வகைகளில் போக்கர சூழாதே போர்க்கருதி எழுதல் பகைஞராகிய விதையை நிலத்தின் கண்ணே இடுவதொரு நெறி. ஒரு முயற்சியின் திறங்களை முற்றிலும் ஆராய்ச்சி செய்யாது அதனை செய்ய தொடங்குதல் பகைவர்களை நல்ல இடத்திலேயே நிலை பெற்றாங்க செய்வதற்கு ஒரு வழியாகும். இன்னது இப்படி இருக்க வேண்டும் என்று வகைப்படுத்தாமல் செய்யப்படுதல் எதிரிகள் நிரந்தரமாய் இருக்க வழி செய்துவிடும். செயலின் வகைகளை எல்லாம் முற்ற எண்ணாமல் செய்ய தொடங்குதல் பகைவரை வளரும் பாத்தியில் நிலைபெறச் செய்வதொரு வழியாகும். முறையாக திட்டமிடாது ஒரு செயலை தொடங்குவது வளரும் நிலத்திலேயே எதிர் அணியினரை நிலைபெறச் செய்யும் வழியாகும். முன் ஏற்பாடுகளை முழுமையாக ஆராய்ந்து செய்யாமல் பகைவரை ஒடுக்க முனைவது அந்த பகைவரின் வலிமையை நிலையாக வளர்க்கும் வழியாக ஆகிவிடும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எது எப்படி இருக்கும், எந்த செயலால் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு முழுசாக தெரியாமல், எல்லாமே தெரிஞ்சுக்காம, இந்த செயலால் என்னென்ன ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமலே நம்ம ஒரு செயலை செய்யறது போது வந்து எப்படின்னா, வளரும் நிலத்தில் நாம்பளே பகைவரை வந்து வளர்க்குற மாதிரி, நாம்ளே நமக்கு பகைவர்களை உருவாக்கி கொள்ளுதல் மாதிரி அப்படின்றதான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. வகையற சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பது ஓர் ஆறு. பகை வகையற சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பது ஓர் ஆறு. நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.